தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்த போண்டாமணி திடீரென நேற்று இரவு காலமானார். இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்து மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று இரவு தனது வீட்டில் திடீரென மயங்கி விழுந்து இறந்துள்ளார். இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர் நடிகர் போண்டாமணி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு வெளியான நடிகர் பாக்யராஜின் பவுனு பவுனுதான் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பிறகு ஏராளமான திரைப்படங்களில் அவர் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். சுந்தரா டிராவல்ஸ், மருதமலை, வின்னர், வேலாயுதம், ஜில்லா உள்ளிட்ட நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக நடிகர் வடிவேலுடன் சேர்ந்து நடித்த அவரது காட்சிகள் அனைவரையும் கவர்ந்தது. குறிப்பாக அடிச்சும் கூட கேட்பாங்க, அப்பவும் சொல்லிடாதீங்க, தக்காளி சட்னியை மூஞ்சியில் கொட்டி வச்சிருக்கீங்க, நீங்கள் சீப்பா போட்ட பிளானை சீப்பாலேயே முடிச்சேன்னு பார்த்தீங்களா என நடிகர் வடிவேலுவுடன் அவர் பேசிய வசனங்கள் இன்றும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளன. திரைப்படங்கள் தவிர சில சின்னத்திரை தொடர்களிலும் அவர் நடித்தார். சென்னை பொழிச்சலூரில் அவர் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சிறுநீரக கோளாறு காரணமாக சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். தொடர் சிகிச்சையில் அவருக்கு இரண்டு சிறுநீரகமும் செயலிழந்தது தெரிய வந்தது. ஆனால் உடல்நலம் ஓரளவிற்கு முன்னேற்றம் அடைந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் வீடு திரும்பினார். பிறகு வழக்கம் போல் படங்களிலும் நடித்து வந்தார். அவர் கடந்த ஒரு வருடமாக வாரத்திற்கு இரண்டு நாட்கள் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு சென்று டயாலிசிஸ் செய்து வந்தார். அவரது இரண்டு கிட்னியும் செயலிழந்த நிலையில் நடிகர்கள் அவருக்கு உதவி செய்தனர். இதையடுத்து அவர் நடிப்பை கைவிட்டு அடிக்கடி அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில்தான் நேற்று இரவு பத்து மணிக்கு அவர் தனது வீட்டில் திடீரென்று மயங்கியுள்ளார். இதையடுத்து அவரை குடும்பத்தினர் மீட்டு குரோம்பேட்டையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் அவர் அடிக்கடி டயாலிசிஸ் சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் நேற்று இரவு வீட்டில் மயங்கி விழுந்து காலமாகியுள்ளார். அவரது மரணத்துக்கு தமிழ் திரையுலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இன்று சென்னை பொழிச்சலூரில் உள்ள அவரது இல்லத்தில் இறுதி சடங்கு நடைபெற உள்ளது. இதில் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்த உள்ளனர்.